Welcome to Sarasus Samayal. இன்றைக்கி நம்ம பாலக்கீரை வச்சு ஒரு தொக்கு, அதே மாதிரி ஒரு பருப்பு ரசம், இது ரெண்டு தான் நான் செஞ்சு காட்ட போகிறேங்க. பாலக்கீரை தொக்குக்கு வந்து நான் இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக இன்றைக்கி உழவர் சந்தையிலேருந்து பாலக்கீரை வாங்கிட்டு வந்திருக்கேன். இதை வந்து தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு பொடி பொடியாக நறுக்கிட்டு தான் செய்ய போகிறோம். அதே மாதிரி ரசம் வந்து சாதாரணமாக நம்ம எல்லாருமே செய்கிறது தான், கொஞ்சம் வித்தியாசமாக இந்த பருப்பு ரசம் செஞ்சு காட்ட போகிறேன். அரைச்சி விட்டு செய்ய போகிறேன். வாங்க இது ரெண்டும் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம், வீடியோக்குள்ளே போகலாங்க.
உங்களுக்கும் எங்களோட சரசூஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடி வகைகள் வேணுமா? இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் எங்களை காலை பத்து மணி முதல் இரவு ஏழு மணி வரைக்கும் கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க.
இன்றைக்கி செய்ய போகிற பாலக்கீரை தொக்குக்கு இந்த மாதிரி நான் ஒரு கட்டு எடுத்திருக்கேங்க. பாலக்கீரையை தண்ணியில் இந்த மாதிரி நல்லா ரெண்டு முறை அலசி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. நல்லா பொடியாக நறுக்கி எடுத்துக்கணுங்க. பாலக்கீரை சுத்தம் பண்ணும்போது நம்ம அடி தண்டு பகுதியை மட்டும் எடுத்துட்டால் போதும், மீதியெல்லாம் அப்படியே சேர்த்துக்கலாம். இப்போது கீரையை நல்லா இந்த மாதிரி பொடியாக நறுக்கி எடுத்துக்கிட்டேங்க. இப்போ அரைக்க தேவையானது பார்த்துடலாம். பெரிய வெங்காயம் நான் ரெண்டு வெங்காயம் மீடியம் சைஸ் வெங்காயம் இந்த மாதிரி நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். அது ஒரு மிக்சி ஜாரில் நம்ம சேர்த்துக்கலாம். நான் நல்லா பெரிய தக்காளியாக ஒரு தக்காளி நறுக்கியிருக்கேங்க, அதையும் சேர்த்துடலாம். அப்புறம் தாளிப்புக்கு ஒரு பத்து பல் போல் பூண்டு இடித்து வச்சுருக்கேங்க, இதை தான் சேர்க்க போகிறேன். இப்போ இதை நான் நல்லா அரைச்சிட்டு வந்துடுறேங்க. இப்போ பாலக்கீரை தொக்குக்கு தக்காளி வெங்காயம் இந்த மாதிரி நல்லா ஃபைனாக அரைச்சிட்டு வந்துட்டேங்க. இது வந்து ரசத்துக்கு எல்லாமே ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு வந்து பாலக்கீரை தொக்கு தாளிச்சிட்டு அதுக்கப்புறமா ரசம் எப்படி செய்கிறதுன்னு சொல்கிறேங்க. இப்போது பாலக்கீரை தாளிக்கிறதுக்கு கொஞ்சம் கடலெண்ணெய் விட்டுக்கிறேங்க. ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெயும் விட்டுக்கலாங்க. இந்த மாதிரி தொக்கெல்லாம் செய்யும்போது நல்லெண்ணெய் விட்டு செஞ்சால் ரொம்ப நல்லாயிருக்கும். கடுகு தாளிச்சிக்கலாங்க. உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் சீரகம் சேர்த்துக்கலாங்க. கொஞ்சம் வெந்தயம் சேர்த்துக்கலாங்க. இதுலேயே ஒரு காஞ்ச மிளகாய் நல்லா பொடியாக கிள்ளி வச்சுருக்கேன், அதை சேர்த்துறேங்க. இப்போ நம்ம கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். பூண்டு ஒன்றும் பாதியமாக தட்டி வச்சது சேர்த்துடலாங்க. இந்த பூண்டு கொஞ்சம் எண்ணெயில் நல்லா பொரிஞ்சு வரட்டுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு பூண்டு பொரிஞ்சிடணும். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க இந்த பேஸ்ட் சேர்த்துடலாங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாங்க. காரத்துக்கு தேவையான அளவு தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கலாங்க. இப்போ தேவையான உப்பு சேர்த்துடலாங்க. இந்த மாதிரி தொக்கெல்லாம் செய்யும்போது கொஞ்சம் கல் உப்பு சேர்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சுங்க. நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் கடுகு வெந்தய பொடி இதில் கொஞ்சம் சேர்க்குறேங்க. ஊறுகாய் தொக்கு எல்லாமே செய்யும்போது இந்த கடுகு வெந்தய பொடி போட்டால் நல்லா டேஸ்ட்டு கிடைக்குங்க. இப்போ இது ஒரு ரெண்டு நிமிஷம் கொதி பிடிச்சி வரட்டுங்க. கீரை சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ அடுப்பை சிம் பண்ணிடலாம். இதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் விட்டுக்கலாங்க. இப்போ நம்ம நறுக்கி வச்சுருக்க பாலக்கீரை சேர்த்துடலாங்க.
இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாங்க. கீரையில் நல்லா உப்பு காரம் எல்லாமே சேர்ந்து வரணுங்க. அதனால் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். கீரைக்கு வந்து அதிகம் தண்ணி எடுக்காது, அதனால் இந்த அளவே போதுமானதுங்க. அப்படி உங்களுக்கு தண்ணி பத்தாத மாதிரி இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் வெந்நீர் தெளித்து விட்டுக்கோங்க. பச்சை தண்ணி ஊற்றிடாதீங்க. இந்த மாதிரி கொதிக்கும் போது பச்சை தண்ணி ஊற்றும் போது டேஸ்ட் குறைஞ்சிரும். இப்போ பாருங்கள், இந்த கீரையிலேருந்து கொஞ்சம் தண்ணி பிரிஞ்சு வந்திருக்கு. நம்ம கீரை சேர்த்ததுக்கப்புறம் அதுவே இலக்கம் கொடுக்கும். இந்த மாதிரி கீரையெல்லாம் செய்யும்போதுங்க மூடி போட்டு வேக வைக்கக்கூடாது. நல்லா இந்த மாதிரி பெரட்டி விட்டுட்டு அடுப்பை நல்லா குறைச்சிருங்க. அடுப்பை நல்லா குறைச்சிட்டு இந்த மாதிரி பாதி ஓப்பனில் இருக்கிற மாதிரி ஒரு மூடி வச்சுருங்க. இப்போ இந்த கீரை மசாலா எல்லாம் சேர்ந்து வரட்டுங்க, பார்க்கலாம். நல்லா அடுப்பை குறைச்சி வச்சு மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷமே ஆயிடுச்சுங்க. பாருங்கள், நம்ம ஊற்றின எண்ணெய் எல்லாமே நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. கொஞ்சம் வந்து நல்லா இந்த மாதிரி கெட்டிப்பட ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம மூடி போட்டாலுமே இடையில இடையில அப்பப்போ பெரட்டி விட்டுக்கணுங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிரும். இப்போ இது அவ்வளோதாங்க. இன்னும் ஒரு நிமிஷம் இருந்தால் இறக்கிடலாம். இப்போ பாருங்கள், நல்லா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு நல்லா சுருண்டு வர ஆரம்பிச்சிருச்சு. ஃபைனலாக கொஞ்சமாக நாட்டு சர்க்கரை சேர்க்குறேங்க. நாட்டு சர்க்கரை உங்களோட ஆப்ஷன் தான், விருப்பப்பட்டால் சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, நம்மளோட பாலக்கீரை தொக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இது ஆறினதுக்கப்புறமா நீங்கள் ஒரு பாத்திரத்துலேயோ அல்லது பாட்டிலையோ எடுத்து வச்சுக்கிட்டா ரெண்டு நாள் கூட வச்சு யூஸ் பண்ணலாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். பருப்பு ரசம் ரெடி பண்ணிடலாங்க. இந்த பருப்பு ரசத்துக்கு ஆஸ் யூஷுவல் நம்ம செய்கிறது தான், கொஞ்சம் வித்தியாசமாக கொஞ்சம் துவரம்பருப்பு எடுத்திருக்கேன், வர கொத்தமல்லி எடுத்திருக்கேன், அப்புறம் வந்து சீரகம், மிளகு, பூண்டு, கருவேப்பிலை, வெந்தயம், காஞ்ச மிளகாய் இதெல்லாம் எடுத்திருக்கேங்க. இப்போ இந்த பூண்டை மட்டும் நம்ம வந்து தட்டி எடுத்துக்கிறோம். மீதி பொருட்கள் எல்லாத்தையுமே வந்து லேசாக வறுத்து அரைச்சிக்கிறோம். அப்புறம் பருப்பு தண்ணி நான் வந்து இன்றைக்கி சாம்பார் வைக்கும்போது கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ இந்த பருப்பு தண்ணியிலேயே நான் கொஞ்சம் வேக வச்ச பருப்பும் இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் கலந்துக்கலாம். நீங்கள் கொஞ்சம் ஸ்பெஷலாக ரசம் செய்யும்போது இந்த மாதிரி பருப்பு கலந்துட்டு செஞ்சீங்க அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். கொஞ்சம் புளி தண்ணி எடுத்திருக்கேன். புளி தண்ணியில் தக்காளி தக்காளி வந்து இது பத்தாது, நான் வந்து சாம்பாருக்கு வேக வைக்கும்போது இன்றைக்கி கொஞ்சம் ஜாஸ்தி ஆயிடுச்சு, அதுலேருந்து கொஞ்சம் எடுத்துட்டேன், அதையும் சேர்த்துக்கிறேன். நான் மறுபடியும் இந்த அளவுக்கு தக்காளி சேர்க்குறேங்க. தக்காளி வந்து கொஞ்சம் கனிவாக இருந்ததால் நான் வந்து அப்படியே எடுத்துக்கிட்டேன். கெட்டியாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வெந்நீரில் போட்டு கரைச்சி எடுத்துக்கோங்க. அதே மாதிரி நம்ம பருப்பு தண்ணிக்குள்ளே புளி தண்ணியை ஊற்றி கையில் கரைச்சோம்னா அந்த ரசம் வந்து சீக்கிரமாக கெட்டுரும். அதனால் புளி தண்ணியில் நம்ம கரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சம் கொத்தமல்லி கருவேப்பிலையும் இந்த மாதிரி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா கையில் கரைச்சி விட்டுக்கலாங்க. இந்த அளவுக்கு நல்லா கையில் கரைச்சாச்சுங்க. இப்போ ரசத்துக்கு தேவையான உப்பு சேர்த்துடலாங்க.
இதுலேயே பெருங்காயத்தூளும் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் வறுத்து நுணுக்கிட்டு வந்துடலாங்க. இப்போது ரசத்துக்கு வறுக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம துவரம்பருப்பு வெந்தயம் சேர்த்துடலாங்க. ரொம்ப வறுக்க வேண்டியதில்லை, லேசாக வாசம் வந்தால் போதுங்க. லேசாக செவந்து வந்துருச்சு. இப்போது சீரகம், மிளகு, வர கொத்தமல்லி, காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை சேர்த்துடலாங்க. இப்போ இந்த பொருட்கள் எல்லாமே சேர்த்ததுக்கப்புறம் ரொம்ப நேரம் வறுக்க வேண்டியதில்லை, ஒரே ஒரு நிமிஷம் சூடேறினா போதுங்க. சூடு ஏறிடுச்சுங்க, அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இது ஆறினதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிக்கலாம்.
இதெல்லாம் வறுத்த கலவை வந்து நல்லா அரைச்சாச்சுங்க. இப்போ வந்து இதை வந்து புளித்தண்ணி தக்காளி கரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதிலே சேர்த்துடலாம். இதுலேயே கொஞ்சம் தண்ணி விட்டு ஊற்றிக்கலாங்க. இப்போ இதில் ஒன்றும் பாதியமாக தட்டி வச்சுருக்க பூண்டு சேர்த்துடலாங்க. அப்புறம் தேவைக்கு வந்து அரிசி கழுவுன தண்ணி ஊற்றிக்கலாங்க. அரிசி கழுவுன தண்ணியில் ரசம் வச்சிங்கன்னா ரொம்பவே நல்லது. இதெல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா கையில் கரைச்சி விட்டுக்கலாங்க. அந்த ரசத்தில் வந்து நம்மளோட கை மணம் தெரியணும்னு சொல்லுவாங்க. நல்லா நொறுங்க கரைக்கிறதுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி கரைச்சி விட்டுக்கணும். இப்போ இந்த பருப்பு தண்ணி எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, இதோட இந்த ரசக்கலவையை சேர்த்துடலாம். இப்போ நம்ம ரசம் தாளிச்சிடலாங்க. ரசம் தாளிக்க ஒரு வாணலி அடுப்பில் ஏற்றிருக்கேங்க. கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம். ரசம் தாளிக்கிறதுக்கெல்லாம் குறைவான அளவு எண்ணெய் விட்டால் போதுங்க. இப்போ ரசம் தாளிக்க கடுகு சேர்த்துடலாங்க. ஒரே ஒரு காஞ்ச மிளகா பொடியாக கிள்ளிட்டு சேர்த்துறேங்க. கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம ரசக்கலவை இதில் சேர்த்துடலாங்க. ஆல்ரெடி நம்ம பருப்பு வேக வைக்கும்போது மஞ்சள் தூள் சேர்த்துருக்கோம். இப்போ கொஞ்சமாக சேர்த்துக்கலாங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுடலாங்க. இப்போ நான் ரசம் ஒரு பக்கம் தாளித்து விட்டுட்டேங்க. இந்த மாதிரி ரசமெல்லாம் செய்யும்போது குட்டியாக ஒரே ஒரு தக்காளி நல்லா எண்ணெயில் வதக்கிட்டு சேர்த்தா நல்லாயிருக்கும். நான் தாளிக்கும் போது போட மறந்துட்டேன். அதனால் அடுப்பை குறைச்சி வச்சுட்டு இன்னொரு அடுப்பில் சும்மா கொஞ்சமாக எண்ணெய் விட்டு இப்போ இந்த தக்காளியை வதக்கி சேர்க்க போகிறேங்க. இப்போ பாருங்கள், இந்த தக்காளி நல்லா மசிஞ்சிருச்சு. இப்போ இதை ரசக்கலவையோடு சேர்த்துடலாங்க. இப்போ இது கொஞ்சம் கொதித்து வரட்டுங்க, பார்க்கலாம்.
இப்போ நம்மளோட பருப்பு ரசம் கொதிக்கலாமா வேண்டாமான்னு நிற்கிதுங்க. அடுப்பை நான் வந்து மீடியம் ஃப்ளேமில் தான் வச்சுருக்கேன். ரசம்லாம் வைக்கும்போது நம்ம அடுப்பை வந்து ஹை ஃப்ளேமில் வைக்கக்கூடாதுங்க. நம்ம போட்டிருக்க பொருட்கள் எல்லாமே நல்லா வெந்து இந்த மாதிரி கொதி பிடிச்சி வரணும். பாருங்கள், இந்த மாதிரி கொதிக்கிற இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் பச்சை கருவேப்பிலை நல்லா கிள்ளிட்டு சேர்த்துடலாம். கொஞ்சம் பொடியாக நறுக்குன கொத்தமல்லி இலை, அவ்வளோதாங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். நம்மளோட கமகமாக பருப்பு ரசம் ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போது வேற ஒரு பாத்திரத்துக்கு ரசத்தை மாற்றிடலாங்க.
சாதாரணமாக வைக்கிறதுக்கு கொஞ்சம் வித்தியாசப்படுத்தி வச்சுருக்கேன், அவ்வளோதாங்க. நம்மளோட கமகமாக பருப்பு ரசம் ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த மாதிரி ரசம் வச்சா வெறும் ரசம் சாதம் மட்டுமே போதுங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி எங்கள் வீட்டில் மதிய உணவுக்கு முருங்கைக்காய் சாம்பார், கூடவே பருப்பு ரசங்க, பாலக்கீரை தொக்கு, பீர்க்கங்காய் பிரட்டல், வெண்டைக்காய் ஃப்ரை. வெண்டைக்காய் ஃப்ரை வந்து எங்கள் பாப்பாவுக்கு ஸ்கூலுக்கு எல்லாமே வச்சாச்சுங்க. எங்கள் வீட்டு சமையல் இப்போ முடிஞ்சிருச்சுங்க. பருப்பு ரசமும் பாலக்கீரை தொக்கும் ரெடி ஆயிடுச்சுங்க. இன்றைக்கி வாழை இலை சாப்பாடு தாங்க. நான் சாம்பார் தான் ஊற்றிட்டேன், இருந்தாலும் இந்த தொக்கு உங்களுக்கு டேஸ்ட் பண்ணி காட்டணும் இல்லைங்களா, அதனால் கொஞ்சம் சாதத்தில் போட்டு நான் பிசைஞ்சு டேஸ்ட் பண்ணி காட்டுறேன். தொக்கு சான்ஸே இல்லைங்க, சூப்பராக இருக்குது. ஒரே ஒரு ஸ்பூன் போட்டுக்கிட்டால் கூட போதும், ரொம்ப அருமையாக இருக்கும். தயிர் சாதத்துக்கும் தொட்டுக்கிறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்குங்க. நீங்கள் இதெல்லாம் வந்து உப்பு பருப்பு இந்த மாதிரி செய்கிற அன்றைக்கி செய்யுங்க, இல்லை ஒன்றுமே வேண்டாம், இந்த பாலக்கீரை தொக்கு மட்டும் செஞ்சீங்கனாலே சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட ரொம்ப நல்லாயிருக்குங்க. என்னங்க எங்கள் வீட்டில் இன்றைக்கி பருப்பு ரசமும் பாலக்கீரை தொக்கும் ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த தொக்கு கண்டிப்பாக நீங்களும் ஒரு நாள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இந்த ரசமும் குட்டீஸ்க்கு எல்லாமே ரொம்ப பிடிக்கும், எல்லாருக்குமே பிடிக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த தொக்கு வந்து சாதம், சப்பாத்தி, இட்லி எல்லாத்துக்குமே ரொம்ப அருமையாக இருக்குங்க. தோசைக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். பாலக்கீரை கிடைச்சா கண்டிப்பாக செய்யுங்க. இதில் நம்ம புளியெல்லாம் சேர்க்கலை, தக்காளி மட்டுமே சேர்த்துருக்கோம். அதனால் டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்குங்க. இன்றைக்கி நான் செஞ்ச இந்த பருப்பு ரசமும் இந்த பாலக்கீரை தொக்கும் உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. எப்பயும் போல் உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். Sarasus Samayal பாருங்கள், சமையல் நல்லா பண்ணுங்கள்.
சரசூஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடி வகைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை பத்து மணி முதல் இரவு ஏழு மணி வரைக்கும் எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. இதோட எங்ககிட்ட இந்த சீசனில் பிரண்டை பொடியும் கிடைக்குங்க. Thank you.